மாம்பழம் கிடைக்கலங்கிறதுக்காக கோச்சின் போய் எங்கேயோ போய் நின்னுட்டாரு. அவர்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொன்னா அவருக்கு எங்க இங்க புரிய போகுது? அதனால முருகர்லாம் வேணாங்க, நான் பெருமாளையே புடிச்சுக்கிறேன், பெருமாளை பெருமாளை நினைச்சிருந்தேன். அப்போ நான் ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சீரியல்ல நாளன்னைக்கு அவங்க நிறுத்த போறாங்கன்றது எங்க கிட்ட சொல்லவே இல்லை. நாங்கெல்லாம் போயிட்டோம்னா ஒரு 10 நாள் டிசம்பர்ல ஒரு 10 டேஸ் அப்படின்னு டேட்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. உடனே நம்ம கால்குலேஷன் போட்டுப்போம்ல, ஒரு சம்பளம் இவ்வளவு வரப்போகுது டிசம்பர்லன்னு. ஆனா நாங்க நவம்பர் 24 போகும்போது இன்னைக்குதாம்மா கிளைமேக்ஸ். எனக்கு அழுக தாங்க முடியல. ஏன்னா நான் டிசம்பர்ல வந்து ஒரு 10 நாள் வேலை செய்ய போறேன் அப்படின்னு நம்ம ஒரு கமிட்மெண்ட்ல இருப்போம்ல, நமக்கு சம்பளம் வரப்போகுதுன்னு எல்லாம். இவங்க திடீர்னு ஊத்தி மூடிட்டாங்க. நான் போய் உட்கார்ந்து அழுறேன். ஐயோ என்ன காயத்ரி இந்த மாதிரி சீரியல் முடிக்கிறாங்களாமே, இன்னைக்குதான் கிளைமேக்ஸ் ஆமேன்னு சொல்லி அழும்போது, அப்ப அங்க ப்ரொடக்ஷன்ல ஒரு அக்காலாம் இருப்பாங்கல்ல, அம்மா கவலைப்படாதீங்க, இங்க பக்கத்துல சிறுவாபுரி முருகன் கோயில் இருக்கு, அங்க நீங்க வேண்டிக்கங்கம்மா, வேலை எல்லாம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கு போற சரியான மழை, அது பாதையே தெரியாத அளவுக்கு இருக்கு. போய் இறங்கினேன், மழைங்கிறனால கூட்டம் இல்ல கோவில். போன உள்ள போய் போய் நின்னம்மா. அலங்காரத்துல இருந்த முருகரை பார்த்தோன்னே வேல்முருகன் சொன்ன மாதிரி அழற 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 அழற, அது இந்த நிமிஷம் வரல என்னால அந்த அழுகையை நிறுத்த முடியல. அந்த முருகரை பார்த்து மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிடுப்பா, நான் வந்து நீ சின்ன பையன்னு சொல்லி உன்னை வந்து தப்பு தப்பா திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிடு, வேற எதுவுமே கேட்கல. மழை எக்கச்சக்கமா பெய்ய ஆரம்பி, முருகா நான் உன்னை பார்க்கணும்னு புடிவாதம் புடிச்சு வந்துட்டேன், என்னை நீங்க தான் சேஃபா எடுத்துன்னு போய் வீட்டுல விடணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டேம்மா. இது வந்து டிசம்பர் 9.